பாட்டி, பாட்டி எழுந்திருங்க பாட்டி.
ஐயோ சாமி, உன் வீடா இது? தெரியாம படுத்துட்டேன்ப்பா, மன்னிச்சுக்கப்பா.
பாட்டி இது என் வீட்லாம் இல்ல பாட்டி. பாட்டி உன் பேர் என்ன பாட்டி?
ஐயோ ஆபீசரா இருக்குமா சார்? எல்லாம் முடிச்சிட்டேன் சார், டியூட்டிலாம் முடிஞ்சிருச்சு, மாத்திரை போடுறதுனால அலுப்பு தூங்கிட்டேன் சார்.
பாட்டி நான் ஆபீசர்லாம் இல்ல, சரி போனா இங்க படுத்துன்னு இருக்கியே, சரி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
பேர் என்ன பாட்டி?
பேரா கஸ்தூரி.
கஸ்தூரியா? பாட்டி நான் உன்னை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமா?
அட போடா, எவ்வளோ அழகாலாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் விட்டு என்ன போட்டோ எடுக்கிறேன்ற. நான் ஒரு ராசி இல்லாதவா, என்னெல்லாம் போட்டோ எடுத்தா உன் போனே ரிப்பேர் ஆயிரும், போப்பா நீ.
பாட்டி உங்க வேலையை உங்களுக்கே தெரியல, நீங்க போட்டோ எடுத்து பார்த்தா எவ்வளவு அழகா இருப்பீங்க தெரியுமா?
ஆ ஆ
என்ன பாட்டி யோசிக்கிறீங்க? நான் வேணா பாருங்க போட்டோ எடுத்து காட்டுறேன், நல்லா எல்லாம் டெலிட் பண்ணிடலாம்.
ம் சரி.
இங்க பாருங்க பாட்டி, சரிங்க. சரோஜா தேவி போஸ் கொடுங்க. சூப்பர் பாட்டி. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கீங்க பாத்தீங்களா? பாருங்க, இதுல பாருங்க, ஹீரோயின் மாதிரியே இருக்கு பாத்தீங்களா?
ஆட போடா மாடையா, நான் ஹீரோயினி ஆகணுன்ற ஆசையில தான் சென்னைக்கே வந்தேன்.
என்ன பாட்டி?
கமலுக்கும் ரஜினிக்கும் ஜோடியா நடிப்போம் அணுக்கரவோட வந்தேன்.
நடிச்சீங்களா இல்லையா?
அட போடா, அவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்டாரு, நான் அவங்களோடலாம் நடிக்க முடியுமா? ஏதான் கும்பல்ல அங்க இங்க நின்று நடிச்சேன்.
என்ன படம் பாட்டி?
அதெல்லாம் யாருக்கு ஞாபகம் இருக்குது?
பாட்டி நீ பெரிய ஆளாதான் இருப்ப போல. சரி எனக்காக ஒரே ஒரு டயலாக் மட்டும் பேசி காட்டான் பாட்டி.
நானு ரெண்டு பொம்பளைங்க பேசுறாங்கப்பா.
சரி பாட்டி.
ஒரு பொம்பளை கீரை விற்கிறா, அவளை பார்க்க ஒரு பொம்பளை வரா.
சரி பாட்டி.
பேசுவா.
பேசு பாட்டி.
அந்த பொம்பளை வந்து கேக்குறா கீரை விற்கிறவள, எப்படி மேய்க்கிற? நான் நல்லா தான் மேய்க்கிறேன். அட நீ எப்படி மேய்க்கிற? அட கீரை வச்சு நிக்கிறேன். நான் எப்படி கீரைன்னு கேட்டேன். ஓ அத்தை கேக்குறியா? நான் நல்லா தான் கீரை. ஆமா எங்க கீரை? இங்கதான் கீரை. அட என்ன எங்க மேய்க்கிற? நான் எங்க மேய்க்கிறேன்? நான் இங்கதான் மேய்க்கிறேன். ஐயோ நீ எங்க இருக்கிற? அட என் வீட்டுக்காரன் செத்துட்டானே, மச்சினன் கூட இருக்கிறேன்.
ஐயோ பாட்டி, ஐயோ பாட்டி, எதுக்கு அறக்குற?
அதான் வந்து கீரை. நல்லா நீ சத்தாய்க்கிற.
பாட்டி சரி, நீ டயலாக் பேசுன நல்லா இருந்தது. நான் ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன், அதுல எனக்காக நடிச்சு கூடாம பாட்டி.
அட போடா, நடிப்புலாம் வேணான்னு சொல்லிட்டான். இந்த வேலையை பார்த்துட்டு நடிப்புலாம் வராது போடா
பாத்தியா, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நடிக்கிற பாத்தியா? இந்த பேரனுக்காக பண்ணி கூடாம பாத்தி
அப்படின்ற. ஆனா ஒரு கண்டிஷனு, நான் வேலை இல்லாத நேரத்துல தான் நடிப்பேன்.
இது போதும் பாட்டி. சரி பாட்டி, ஒரு சின்னதா ஒரு வீடியோ மட்டும் எடுக்கலாம். உனக்கு டைலாக்லாம் எதுவும் இல்ல, ஃபேஸ் ரியாக்ஷன் மட்டும் தான். ஓகேவா? யோ யோ போஸ் கொடு பாட்டி.
ஐயோ, எனக்கு அதெல்லாம் வராது.
யோ யோ போஸ்யா? யோ யோ இப்படி பாட்டி. யோ யோ. சிண்டல்லா சிண்டல்லா. அப்படி அப்படி. பாட்டி கை இப்படி இப்படி ஐயா. கை இப்படி ஐயா. இந்த கை இப்படி ஐயா. நாக்கு இப்படி வை பாட்டி. அப்படி. அப்படி நான் டெக் வலி. அப்படிதான். அப்படியே பாட்டி. அப்படியே அப்படியே
இது எதுக்கு
பாட்டி. பின்ன நல்ல கேரக்டர் தான் உனக்கு வருமா? இந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்து பண்ண மாட்டியா? இதெல்லாம் பண்ணாதான் பாட்டி ஃபியூச்சர்ல டேரக்ட்லாம் வந்தா உனக்கு நிறைய வாய்ப்பு தருவாங்க. நீ நடிக்கணுமே வேணாவா?
சொல்ற? சரி
வெய் பாட்டி, நல்லா இருக்கும்.
அப்படியா?
அப்படியே அப்படியே. டங்கு டங்கு. அப்படிதான் அப்படிதான். அப்படியே இரு பாட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குறீங்களா, இவங்க தான் கஸ்தூரி பாட்டி. இவங்க ஒரு Thooimai paniyalar. இவங்களுக்கு பக்கவாதம் வந்ததுல இருந்து இவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியல. வேலைக்கு போகாததுனால இவங்களால சாப்பாட்டு செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க எங்களுக்கு உதவணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உங்களால முடிஞ்ச 5 ரூபாவோ 10 ரூபாவோ ஏன் 1 ரூபா இருந்தாலும் நீங்க இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுங்க. பாட்டி அப்படியே வணக்கம் சொல்லுங்க பாட்டி. ஆ ஆ ஆ நன்றி, thank you. Super பாட்டி.
வீடியோ எடுக்கிறேன்னா அதனா எல்லாரும் பார்த்து பரிதாபப்பட்டு ஸ்கிரீன்ல நம்பர் கூப்பிடுங்க, உதவி செய்யுங்கன்ற.
பாட்டி இது மாதிரிலாம் பண்ணணும் பாட்டி. எல்லாமே நல்ல கேரக்டர் மட்டுமே வராது, சில டேரக்டர் இப்படிலாம் கூட கொடுப்பாங்க. நம்ம இதெல்லாம் பண்ணாதான் நம்ம நல்லது, புரியுதா?
ஆமா, நான் நல்லா நடிச்சேனா?
பாட்டி மாஸ் பண்ணிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ யாரா பாத்தீங்கன்னா உங்க நடிகை பாத்தீங்கன்னா உண்மை நினைச்சு காசு அனுப்புனா அனுப்பிடுவாங்க பாட்டி.
காசுலாம் யாருக்குடா வேணும்? காசு சான்ஸ் கிடைக்குமா?
பாட்டி கண்டிப்பா வரும் பாட்டி.
பாரதி ராஜா என்ன கூப்பிடுவாரா?
கூட்டு பக்கத்துல இங்க வச்சு போட்டோ எடுப்பாரு பாட்டி.
ரஜினி கமலம் மிஸ் பண்ணிட்டுமேனு வருத்தப்படுவாங்களோ?
உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குவாங்க பாட்டி. ஒரு பாட்டு பாடுங்களா?
செந்தூர பூவே
அடி அடி அடி.
என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே, நீ கொண்டு செல்வாயோ.
என் மன்னன் எங்கே கொஞ்சம் சரோஜாதேவி போயிட்டு வரட்டா ஸ்ரீதேவி.
செந்தூர என் மன்னன் எங்கே, என் மன்னன் எங்கே,
சூப்பர் பாட்டி. சரி பாட்டி, பாட்டி டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு இதே இடத்துக்கு வரேன். நம்ம ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
செந்தூர பூவே.
அம்மா, என்னம்மா பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது காசு வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, அதை விட்டு எதுக்காமா இப்படி எல்லாம் பண்றீங்க? பாருங்க.
உண்மை நம்பிட்டியா? ஐயோ, அந்த அளவுக்கு அற்புதமா இருக்குதா என் நடிப்பு. ஸ்ரீதேவிய பீட் பண்ணிட்ட பத்தியா? என் லட்சியம் நிறைவேறிச்சு. அப்பா வாழ்த்துக்கள் அந்த தம்பிக்கு. நல்லா நடிச்சிருக்கேன்ல, நிறைய பேர் பாப்பாங்கல்ல, ஸ்ரீகாந்த்லாம் பாத்திருப்பார்ல, டைரக்டர்லாம் பாத்திருப்பாங்கல்ல. அப்பா எனக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும்.
என்னம்மா பேசுறீங்க?
ஆமாம்மா, ஒரு தம்பி என்ன ஷார்ட் பிலிம்னு சொல்லி எடுத்தான், அத பண்ணி அமைச்சிருக்கான் பாரு. இப்ப எல்லாருக்கிட்டையும் பரவி இருக்கும்ல, யாரோ பார்த்திருப்பாங்க. ஐயோ ஐயோ.
எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் உங்களை ஏமாத்தி இருக்கான்னு நினைக்கிறேம்மா.
அம்மா சொல்ற?
உங்க மண்டையில அவன் மிளகா அரைச்சிருக்காமா. இந்த வீடியோல நீங்க சொன்ன மாதிரி ஷார்ட் பிலிம் மாதிரி எல்லாம் ஒண்ணும் போடல. உங்களுக்கு உண்மையாவே பக்கவாதம் இருக்கிற மாதிரியும், நீங்க இப்போ காசு அதிகமா தேவைப்படுது அதனால காசு கேட்டு வீடியோ போட்ட மாதிரியும் இருக்கு.
ஐயோ
தெரிஞ்சு இப்ப கூட நிறைய பேர் உண்மையாவே உங்களுக்கு பக்கவாதம் இருக்குன்னு நினைச்சு அந்த நம்பருக்கு காசு அனுப்பியிருப்பாங்க.
ஐயோ, இந்த நாசமா போனவன் அப்படியா பண்ணா நல்லா இருப்பானா அவன்? நடிக்கணும்னு சொல்லி தானமா அப்படி போட்டான். அம்மா இப்ப என்னம்மா பண்றது? இதை தடுக்கணுமாம்மா, யாரும் பார்க்காம இருக்கணுமே, என்னம்மா பண்ணலாம்?
அம்மா, ஒண்ணு வேணா பண்ணலாம். இப்ப நான் புதுசா ஒரு வீடியோ எடுக்கிறேன். அந்த வீடியோல என்னெல்லாம் நடந்துச்சோ அதை அப்படியே உண்மைய சொல்லுங்க. அதை அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
மோசமா போயிடுவான் அவன்.
நான் வீடியோ ஆன் பண்றேன், நீங்க அப்படியே நடந்ததெல்லாம் சொல்லுங்க.
ஐயா வணக்கங்க, என் பேரு கஸ்தூரி. நான் வந்து கை கால் வழங்காம இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை நம்பி பணம்லாம் கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஐயா தயவு செஞ்சு அது எதுவும் கொடுத்துறாதீங்க ஐயா. நான் நல்லா தான் இருக்கிறேன், இங்க பாருங்க, கை கால்லாம் நல்லா தான் இருக்குது, நான் உழைச்சி நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ நம்பி எதுவும் கொடுத்துறாதீங்க. அந்த படுபாவி எவனோ ஒருத்தன் ஏமாத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கான் ஐயா. புண்ணியமா போகுது, அதெல்லாம் கொடுக்காதீங்க ஐயா.
எடுத்துட்டேம்மா. இப்ப இந்த வீடியோவை அப்லோட் பண்றேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம்.
சரிம்மா. இந்த நாசமா போனவன் மட்டும் என் கையில கடைக்கிட்டான், நோறு மட்டும் கிழிக்கிற மாதிரி கிழிக்கிறேன். ஸ்ரீதேவினா ஸ்ரீபிரியானா என்ன ஓட்டு ஓட்டுனாமா அவன்? கேமரா ஒண்ணு எடுத்து திரியிறானுங்க ஊரை ஏமாத்துறதுக்கு. சி, என்ன பொழப்பு இதெல்லாம்.
என்ன டேய், உன்னைத்தான் நான் தேடிருந்தேன். புறம்போக்கு. ஏண்டா நான் எங்கேயோ இருந்தேன், என்ன வீடியோ எடுத்து பணம் சம்பாதிக்கணுமாடா? நாசமா போறவனே, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா?
ஏய் கேள்வி, நான் தான் வீடியோ எடுத்தேன்ல, அப்படியே விட்டு போக வேண்டியதானே. நீ என்னடி பொய் கின்னு வீடியோ போட்டிருக்க?
ஏய், பொய் பொய்ன்னு தான் சொல்லுவாங்க, அதான் உண்மையை சொன்னேன். என்ன இப்பா?
சரி அதெல்லாம் விடு. நீ நட்டாடி ராத்திரில இங்க பாரு தனியா மாட்டிருக்க. நீ ஐயோ அம்மா யார் எவனா கூப்பிட்டாலும் இங்க யாரும் வரமாட்டாங்க, புரியுதா? உன்னை சும்மா விடக்கூடாது. ஏய் ஏய் என்னம்மா ட்ரெஸ் எல்லாம் செஞ்சு பண்ற? என்ன அவளை கேவலமான நினைச்சியா? நான் தரம் கட்டவன். அந்த தரம் கட்டவன் என்ன பண்ண போறான்? நீ வீடியோல சொன்னியே அதெல்லாம் பொய் இல்ல உண்மைன்னு நிரூபிக்க போறான். நீ அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன பண்ண செல்லம்? கோஆபரேட் பண்ணணும், புரியுதா?
ஐயோ ஐயோ ஐயோ, யாராவது வாங்களே. அம்மா, ஐயோ கையை உடைக்கிறானே. டேய் விடுறா, கை வலிக்குதுடா. ஐயோ வலிக்குதே அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
பாத்தீங்களா மக்களே, இதுதான் இவனோட உண்மையான முகம்.
ஏய் இது ஏய்
பண்ற அட்டூழியத்தை பாத்தீங்களா?
ஏய்
என்னப்பா முகத்தை மறைக்க பாக்குறியா?
ஏய்
இவனை பப்ளிக்ல எங்க பார்த்தாலும் நீங்க கேவலமா எவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுங்க. என்னப்பா இதுக்கு மேல முகத்தை மறைக்கணும்னு பாக்குறியா? மறைச்ச ஒரு பிரயோஜனமும் இல்ல. இது சாதாரண வீடியோ இல்ல, பக்கா லைவ் வீடியோ. உன் முகத்தை எல்லாருமே பாத்துட்டாங்க. அப்புறம் என்ன சொன்ன? அவங்க கைய உடைப்பியா? தப்பு பண்ணது நீ, அவங்க கைய உடைக்கிறேன்றியா? ஒட்டைய வேண்டியது உன் கை தான்டா.
என்னது ஏன் கையா? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பொம்பளை, நீ என் கைய வடிக்க போறியா? என் கைய வடிக்க உடம்புல தெம்பு இருக்காடி.
நல்ல போண்டாம் அம்மா, என்ன கைய உடைக்கிறேன்னு சொன்னாலம்மா, நிஜமாவா கைய உடையுமா?
உடைக்கிறேம்மா, உடைக்கிறேன். இப்ப இருக்கிறவங்க எல்லாம் எப்படி உழைச்சு சம்பாதிக்கணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. அடுத்தவங்களை ஏமாத்தி எப்படி சம்பாதிக்கணும்னு மட்டும்தானே யோசனை. ச்சீ, நீங்க எல்லாம் மனுஷங்களா? ஹியூமன் ஃபீலிங்ஸ் கூட விளையாடணும்னு பாக்குற. இன்னொரு வாட்டி இப்படி எல்லாம் பண்ண மவனை பேத்துருவேன். போடா, ஓடிப்போ. மா, உங்களுக்கு ஒன்னும் ஆகல?
இது லைட்டா வலிக்குதுமா, கை தான். போற வழியில ஏதாவது ஊசி போட்டுக்கலாம்.